Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் தான் தேவைப்படும். இந்த ரெண்டு பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக நல்லா முடி வந்து ரொம்ப வந்து ஒயிட்டாக இருந்தாலும் பிளாக்காக வந்து நல்லா கவரேஜ் பண்ணி கொடுக்கும். அந்தளவுக்கு சூப்பரான ஹேர் டை. இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக எந்த ஒரு சின்ன சைடு எஃபெக்ட் கூட உங்களுக்கு வராது. யார் வேணாலும் போடலாம். 14 வயசு குழந்தைகள் முதலே வந்து இந்த ஹேர் டை வந்து நீங்கள் வந்து ஹேருக்கு அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த வித ஒரு பயம் இல்லாமல் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா சில பேர் சளி பிடிச்சிக்கும், இல்லை ஏதாச்சும் ஹெட்டேக் வரும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப திங்கிங்காக இருக்கும். அது எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் இந்த ஹேர் டைனால் உங்களுக்கு வராது. ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிளாக்காக இருக்கும். அந்தளவுக்கு சூப்பரான பர்ஃபெக்டான ஒரு ஹேர் டை. வாங்க இந்த ஹேர் டையை எப்படி செய்யலான்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 3 ஸ்பூன் வந்து டீ பவுட்ரு போட்டுக்கலாம். இந்த டீ பவுட்ரு வந்து நல்லா கொதித்து வரட்டும். அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணுங்க. கொதித்து வரட்டும். அப்போ தான் நமக்கு அதில் உள்ள அந்த டீ டிகாஷன் வந்து நமக்கு நல்லா திக்னஸாக கிடைக்கும். இப்போ அதை வந்து நம்ம ஒரு இரும்பு கடாயில் வந்து போட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹீட் பண்ணணும் எந்த ஒரு அவசியமாக கிடையவே கிடையாது. இது வந்து நம்ம சாதாரணமாக நம்ம டீ பவுடர் மட்டும்தான் நம்ம இது எடுத்து நம்ம டிகாஷன் எடுத்தோம். இரும்பு கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் வந்து மருதாணி பவுட்ரு போட்டுக்கலாம். மருதாணி பவுடர் நல்லா குவாலிட்டியாக வாங்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நாட்டு மருந்து கடையில் வாங்குங்க, அல்லது வந்து நல்ல டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் எக்ஸ்பிரி டேட் பார்த்து முக்கியமாக வாங்குங்க. ஏன் அப்படின்னா எக்ஸ்பிரி டேட் பார்க்காம வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அந்த கலர் வந்து கிடைக்காம போயிடும். ரொம்ப வந்து லைட் கலராக கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன் எப்போவுமே. இப்போ வந்து இந்த டீ டிகாஷன் மூலம் வந்து நல்லாமே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக அந்த இரும்பு கடாய் முழுசுமே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க, எல்லா பக்கமும் வர மாதிரி. ஏன் அப்படின்னா அப்போ தான் அந்த இரும்போட கண்டென்ட் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ கலர் வந்து இன்னமும் நல்லா கருமையாக மாறும். இப்போ நம்ம வெறும் மருதாணி பவுட்ரு மட்டும்தான் இப்போ வந்து நம்ம போட்டிருக்கோம். இதை நம்ம வந்து ஓவர் நைட் வந்து வைக்க போகிறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நைட் வந்து ஒரு 8:30க்கு நான் அந்த இதை ப்ரிப்பேர் பண்ணுறேன். இப்போ 8:30லேருந்து நான் அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சுருவோம். மார்னிங் பார்த்திங்கன்னா ஒரு 7 o'clock நான் எடுத்து பார்க்குறேன். பாருங்கள், ஃபுல்லாகவே அந்த சுற்றியில் நம்ம எல்லாமே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டது ஒன்றுமே காணாம போயிடுச்சு. அது எல்லாமே பாருங்கள் காஞ்சு போயிடுச்சு. ஆனால் கலர் மட்டும் பாருங்கள், நல்ல ஒரு பேஸ்ட்டாக கிடச்சிருக்கு. நல்ல ஒரு பிளாக் பேஸ்ட்டாக வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ பாருங்கள், இது வந்து உங்களுக்கு நல்லா உங்களுக்கு கலர் கொடுக்கும். இது வந்து இதில் ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதுதான் இண்டிகோ பவுடர் மட்டும் நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த அவுரி இலை பவுடர் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம 3 ஸ்பூன் எடுத்தோம்னா இது வந்து ஒரு 3 ஸ்பூன் மட்டும் நீங்கள் ஈக்குவல் மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்கோங்க.
இதை நல்லா வந்து இப்போ மிக்ஸ் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ட்ரையாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நம்ம எடுத்து வச்ச அந்த டீ டிகாஷன் வந்து நம்ம எடுத்து வச்சது இருக்குது, அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஆலோவேரா ஜெல் மட்டும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கற்றாழை ஜெல் வந்து நல்லா, ஆனால் வந்து கலராக இருக்கக்கூடாது, ஒயிட் கலராக தான் இருக்கணும். ஏன்னா கலர் வந்து இருக்கும்போது நல்லா க்ரீன் கலர்லலாம் கிடைக்குது. அந்த க்ரீன் கலர் எல்லாமே சாயம் போட்டு தாங்க மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை எடுத்துக்கவே வேண்டாம். நீங்கள் நல்லா ஒயிட் கலராக இருக்கிற ஆலோவேரா ஜெல் எடுங்க. அப்படி இல்லைன்னா நல்லா நேச்சுரலாக உங்களுக்கு வந்து வீட்டில் கிடச்சிச்சின்னா அதை வந்து நீங்கள் அந்த ஜெல்லை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஏன் நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா நல்லா தலையில் வந்து நமக்கு நல்லா பிடிச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் ஆலோவேரா ஜெல் வந்து நம்ம சேர்த்துட்ருக்கோம். இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போவும் பாருங்கள், ஆலோவேரா ஜெல் போட்டு நல்லாவே ட்ரையாக இருக்குது. சுற்றியில் இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து நம்ம எடுத்துருவோம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா எடுத்துருவோங்க. இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்ச இப்போ மீதி அந்த டீ டிகாஷனை வந்து இதில் வந்து நம்ம ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவை, உங்களுடைய ஹேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்தளவுக்கு நீங்கள் வந்து அந்த டிகாஷனை வந்து நீங்கள் ஊற்றிக்கலாங்க. இப்போ இந்தளவுக்கு பேஸ்ட்டு பார்த்துக்கு நான் கொண்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து உங்களுடைய தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம ரெடி ஆகிக்கலாம். எப்பயுமே வந்து நல்லா, ஆனால் கொஞ்சம் கட்டியே இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக வர அளவுக்கு கை அப்படி இந்த ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா கட்டியாக இருந்துச்சுன்னா அங்கங்கே திட்டு திட்டாக பிடிச்சிக்கும். அப்போ வந்து உங்களுடைய ஹேரில் வந்து நல்லாவே அப்ளை ஆகாது. அதுக்காக தான் நான் எப்போ பார்த்தாலும் அப்படி அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருக்கேன், ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் கையில் வேணால் போட்டுக்கப்போ எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுடைய ஹேரை மட்டும் நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. ஆயில் இல்லாமல் பார்த்துட்டு வச்சிட்டிங்கன்னா இது நல்லா உங்களுக்கு பிடிச்சிக்கும். இது வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு வரவே வரவே வராதுங்க. தாராளமாக போல் நல்லா பிளாக்காக இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குன்னு பாருங்கள். உங்களுடைய வந்து தலையில் வந்து ஃபுல்லாக கவரேஜ் பண்ணிவிட்டு அப்படியே 1 hour கழித்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மருதாணி பவுட்ரு உங்களுக்கே தெரியும், நல்லா வந்து ஒரு ரெட் கலர் வந்து கொடுக்கும். அதில் வந்து நம்ம இண்டிகோ பவுட்ரு சேர்க்கும் போதும் அது ஃபுல்லாக நீங்கள் ஓவர் நைட்டு வச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே பார்த்தீங்கன்னா நல்லா பிளாக்காக உங்களுக்கு கிடைச்சிருங்க. உங்களுடைய தலையில் நல்லா அப்ளை பண்ணிட்டு 1 hour கழித்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. சும்மா வாஷ் பண்ணிக்கோங்க. மறுநாள் வந்து ஒரு மைல்டு ஹெர்பல் ஷாம்பு போட்டு நீங்கள் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஆனால் ரைஸ் வாட்டரோ அல்லது அரிசி வடித்த கஞ்சியோ மிக்ஸ் பண்ணி ஷாம்பில் வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.